ஸோ லாஸ்ட் வீடியோல டிகிரி முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு பேங்க் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருந்திருப்பேன். ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் அப்படின்னா என்ன? பேங்க்ல ரெண்டே போஸ்டிங் இருக்கு, ஒன்னு பிஓ, இன்னொன்னு கிளர்க்கு. ரெண்டுத்துக்குமே ப்ரிலிம்ஸ் எக்ஸாமுடைய பேட்டர்ன் ஒன்று தான் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பேன். அந்த வீடியோ நீங்க பார்க்கலனா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வச்சிருக்கிறேன், கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்ட்ரைட்டா அந்த வீடியோக்கு கொண்டு போய் விட்டுரும். அதை பார்த்து முடிச்சு இதை பார்த்தீங்கன்னா உங்களால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். சரியா? ஓகே. ஸோ பேங்க்ல ரெண்டு போஸ்டிங் இருக்குங்க, பிஓ, கிளர்க். டிகிரி முடிச்சிருக்கிற எல்லாருமே இந்த ரெண்டு போஸ்டிங்க்கும் அப்ளை பண்ணி எழுதலாம். ஃபர்ஸ்ட் ரவுண்டு ப்ரிலிம்ஸ் எக்ஸாம்னு சொல்லுவாங்க, முதல் நிலை தேர்வு. அதை பத்தி ஆல்ரெடி நான் உங்களுக்கு டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ரெண்டாவது ஸ்டேஜ் மெயின் எக்ஸாம், பேங்க்ல கிளர்க் பதவிக்கான மெயின் எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்றேன். English, aptitude, reasoning, general and financial awareness, இந்த நாலு செக்ஷன்ல இருந்து தான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இங்கிலீஷ்ல இருந்து 40 கொஸ்டின் வருங்க, 40 மார்க் தருவாங்க. 35 மினிட்ஸ், 35 மினிட்ஸ்க்குள்ள நம்ம 40 கொஸ்டின் அட்டன் பண்ணணும்னு அவசியம்லாம் இல்லை. என்னென்ன கரெக்டா நமக்கு தெரியுதோ அதை மட்டும் அட்டன் பண்ணீங்கன்னா அதுக்கு மார்க் தரும். ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க். ஆப்டிடியூட்ஸ் நான் எடுத்துட்டு இருக்கிறதுல நிறைய மேக்ஸ் வீடியோலாம் போடுவேன், அதை பாருங்க. உங்களுக்கு கம்ப்ளீட் மேத்ஸ் கோர்ஸ் வீடியோ வேணும்னா நம்ம ஆப்ல அவைலபிளா இருக்கு. கூகுள் பிளே ஸ்டோர் போயிட்டு sridhar universe type பண்ணீங்கன்னா என் போட்டோவோட ஆப் ஷோ ஆகும். அதை இன்ஸ்டால் பண்ணி டவுன்லோட் பண்ணி உங்க மொபைல்ல வச்சுக்கோங்க. அதுல போய் பேங்க் எக்ஸாம்க்கான ஃபுல் கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணி பார்த்து படிச்சு லேர்ன் பண்ணிக்கிறீங்க. இது எல்லா கண்டென்ட்டும் உள்ள இருக்கு. 500க்கு கொடுக்குறோம், ரொம்ப கம்மியான பிரைஸ்ல ஒர்த்தான கண்டென்ட் கொடுக்குறோம். சரியா? அதனால நீங்க 1 இயருக்கு அதை வச்சு படிச்சுக்கலாம். அதிகபட்சம் ஒரு bank exam கிளியர் பண்றதுக்கு நமக்கு 3 மாசம், 6 மாசம் இல்ல ஒரு வருஷம் கூட எடுத்துக்கலாம். அதை கணக்கு பண்ணி தான் 1 இயர் வேலிடிட்டி கொடுத்துருக்கேன். ஒரு டைம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா எதையும் பே பண்ண தேவையில்ல. அதுல போடுற வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே படிச்சுக்கிட்டே நீங்க ரிவிஷன் விட்டுக்கிட்டே அப்படியே போய் எக்ஸாம் எழுதுறீங்கன்னா அடிச்சு தூள் கிளப்பிடலாம். சரி, ஓகே. ஆப்டிடியூட்ஸ் அப்படின்ற செக்ஷன்ல இருந்து 50 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, 50 மார்க்ஸ், முக்கால் மணி நேரம் டைம், 45 நிமிஷம். சரியா? ரீசனிங் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது, 50 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, 60 மார்க்ஸ். அது என்ன 50 கொஸ்டினுக்கு 60 மார்க் அப்படின்னு கேக்குறீங்களா? ஒரு 10 கொஸ்டினுக்கு மட்டும் 2 மார்க் தருவாங்க. பசில் டைமிங் பாத்தீங்கன்னா 45 minutes. Next general and financial awareness, general awareness, current affairs, இதுல இருந்து கொஸ்டின்ஸ்லாம் வரும். ஸ்டாட்டிக் ஜிகே, பேங்கிங் அவேர்னஸ், இதெல்லாம் 50 questions, 50 marks, 35 minutes. ஓவராலா பாத்தீங்கன்னா 190 கொஸ்டின்ஸ், 200 மார்க்ஸ். டைமிங் பாத்தீங்கன்னா 160 நிமிஷம். ஒரு மணி நேரத்துல 60 நிமிஷம்னா 2 மணி நேரத்துல 120 நிமிஷம், 2 மணி நேரத்துக்கு மேல எக்ஸாம் நீங்க எழுதுற மாதிரி வரும். சரிங்களா? இதுதான் பேங்க்ல கிளர்க் பதவிக்கான மெயின் எக்ஸாம், முதன்மை தேர்வு. இதுல எடுக்கக்கூடிய மார்க்கை வச்சுதான் வேலையே.
Later.
So இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே கவர்மெண்ட் பேங்க்ல வேலை செய்யறதுக்கான ஒரு எக்ஸாம் பேட்டர்ன். சரிங்களா? கிளர்க்ல மெயின் எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு கிளியரா புரிஞ்சு தானே?
நெக்ஸ்ட் PO பதவி, ப்ரொபஷனரி ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க. இதனுடைய first stage prelims exam pattern already சொல்லிட்டேன், வீடியோ டீட்டெயிலாக உங்களுக்கு புரிஞ்சிருந்திருக்கும். மெயின் எக்ஸாம் பேட்டர்ன், ப்ரிலிம்ஸ் முடிச்ச பிறகு ஒரு 2 வாரம் 3 வாரம் கழிச்சு எக்ஸாம் நடத்துவாங்க, மெயின் எக்ஸாம்னு சொல்லி. அதனுடைய பேட்டர்ன் இப்படி இருக்கும். PO posting நீங்க அப்ளை பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதனுடைய மெயின் எக்ஸாம் பேட்டர்ன் இதோ. ரீசனிங் அப்படின்ற ஒரு section, English, data interpretation and analysis போட்டிருப்பாங்க. ஆப்டிடியூட்ல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஜென்ரல் அண்ட் ஃபினான்ஷியல் அவேர்னஸ், ரீசனிங்ல 40 கொஸ்டின்ஸ், 45 கொஸ்டின்ஸ்ங்க, 60 மார்க்ஸ் தருவாங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா 1 ஹவர் ரீசனிங்க்கு மட்டுமே. இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா 35 questions, 40 marks, 40 minutes. Aptitude பார்த்தீங்கன்னா 35 questions, 60 marks, 45 minutes. General and financial அவேர்னஸ்ல 40 questions, 40 marks, 35 minutes. ஓவராலா 155 கொஸ்டின், 200 மார்க், 180 நிமிஷம், 3 மணி நேரம் வேற லெவல் பண்ணலாம். லாஸ்ட்ல லெட்டர் ரைட்டிங் அண்ட் எஸ்ஏ அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல தான் நம்ம கம்ப்யூட்டர்ல டைப் பண்ற மாதிரி வரும். இத்தனை வேர்ட்ஸ்ல நீங்க டைப் பண்ணுங்க, ஒரு லெட்டர் வந்து நீங்க ஒரு ஆளுக்கு அனுப்புறீங்க, ஒரு மேனேஜருக்கு அப்படின்னு சொல்லி பண்ண சொல்லுவாங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு சோசியல் மீடியா பத்தி ஏதாவது ஒரு எஸ்ஏவை ரைட் பண்ணி விடுங்க, இல்ல education system and politics, cinema, அது இதுன்னு எதையாவது ஒரு கண்டென்ட்டை கொடுத்து அதை நீங்க பண்ற மாதிரி வரும். அதுல ஒரு 2 கேட்பாங்க, லெட்டர் ரைட்டிங் ஒன்று, எஸ்ஏ ரைட்டிங். அதுக்கு 25 மார்க்ஸ், 30 மினிட்ஸ் எக்ஸ்ட்ராவே உங்களுக்கு தருவாங்க இதெல்லாம் முடிச்ச பிறகு. சரியா? இவ்வளவுதான்யா. அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் பேங்க்ல வேலை செய்யணும்னா IBPS அப்படின்ற ஒரு தேர்வாணையம், இப்போ எப்படி TNPSCன்னு சொல்றாங்க, அது ஒரு எக்ஸாம் கமிஷன் தானே. தமிழ்நாடு கவர்மெண்ட், தமிழ்நாடு ஐயா TNPSC அப்படின்றது தமிழ்நாட்டில் எக்ஸாம் சபா என்ன இவ்வளோ ரோல் ஆகுது?
Later.
TNPSC கேள்விப்பட்டிருப்பீங்க, அது ஒரு தேர்வாணையம். அந்த மாதிரி இந்தியாவில் வங்கி தேர்வு நடத்தக்கூடிய தேர்வாணையம் IBPS, institute of banking personnel selection. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நோட்டிபிகேஷனை தன்னுடைய அஃபிஷியல் பேஜ்ல வெளியிடுவாங்க. TNPSC எப்படி அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்ல எதனால அப்டேட்ஸ் கொடுக்குறாங்க, அந்த மாதிரி IBPS அப்படின்றவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு நோட்டிபிகேஷனை ரிலீஸ் பண்ணிட்டு அப்ளை பண்ணிக்கங்கன்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அப்ளை பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுங்க. நான் உங்களுக்கு கைட் பண்றேன், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கங்க. சோசியல் மீடியால தெரியாத விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்லி விட்டுறேன். அதெல்லாம் பார்த்துட்டு தயாராயிருங்க. நீங்க சோசியல் மீடியால என் வீடியோ பார்ப்பீங்க, அதுக்கு கீழே ஒரு டான்ஸ் வீடியோ வரும், அதுக்கப்புறம் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும் நிறையா. அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு மறந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மறக்காம படிச்சதெல்லாம் அப்படியே ஞாபகம் வச்சுட்டு போய் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா உங்களுக்கு நம்ம ஆப் இருக்குல்ல, கூகுள் பிளே ஸ்டோர் போய் sridhar universe type பண்ணுங்க, என் போட்டோவோட வரும். இன்ஸ்டால் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபுல் பேங்க் எக்ஸாமுக்கான கோர்ஸை 500க்கு கொடுக்குறோம் மக்களுக்காக. ஒர்த்தான கண்டென்ட்.
வீடியோ எடுத்து இரவும் பகலுமா எடிட் பண்ணி ஆர்கனைஸ்டா வச்சிருக்கிறோம். அதுல இருக்கிறத பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். மேலும் மேலும் அதுல கண்டென்ட் ஆட் பண்ணிட்டே இருப்போம். ஒரு டைம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணா போதும், 1 இயர் வேலிடிட்டி. ஒரு bank exam கிளியர் பண்றதுக்கு நமக்கு ஒரு வருஷமே அதிகம் தான். 6 மாசத்துலாம் கிளியர் பண்ணலாம், 3 மாசத்துலயே கூட கிளியர் பண்ணலாம், வெறித்தனமா படிச்சீங்கன்னா. அப்படி இருக்கும்போது 1 இயருக்கு நீங்க ஜஸ்ட் 500 பே பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி நம்ம ஆட் பண்ணக்கூடிய கண்டென்ட் எல்லாத்தையும் படிச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா 1 ரூபாய் பே பண்ண தேவையில்லை. சரிங்களா? ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து இதனுடைய விலையில் சிறிது மாற்றம் நிகழும். ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஒரு 200-300 ரூபாய் கூட கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். சீக்கிரமா யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு ஒரு 200-300 ரூபாய் சேவ் ஆகும். அப்படின்றனால தான் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். ஏன்னா உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிச்சு உங்களுக்கு ஒரு அது எதுக்கோ அது உதவும் இல்லை, அந்த மிச்சப்படுத்துற அந்த ஒரு அமௌண்ட். அதுக்கு தான் ஜூலை 31 இந்த ஸ்பெஷல் அதிரடி ஆஃபர் முடியுது. 499க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் ஃபுல் பேங்க் எக்ஸாம்க்கான கோர்ஸ். அதனால யூஸ் பண்ணிக்கோங்க, நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஆகஸ்ட் மந்த்துக்கு அப்புறம் நான் மக்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ அதை நான் அடுத்த வீடியோவில் தெரியப்படுத்துறேன். இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஸ்ரீதர். நன்றி, வணக்கம்.